அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் குருசங்கர் கனகராஜன் அவர்கள் சென்னையிலிருந்து. திருவிக பேச்சு பயிலரங்கம் திருநகர் அரங்கத்தின் இணை அமைப்பாளர், டாக்டர் மூவ திருக்குறள் நற்பணி மன்றம் திருக்குறள் ஆய்வாளர், உலக திருக்குறள் பேரவை திருக்குறள் பற்றாளர், அண்ணா நகர் தமிழ் பேரவை இலக்கிய சிந்தனையாளர், அண்ணா நகர் தமிழ்ச்சங்க ஆர்வலர் மற்றும் தமிழ்நாடு புலவர் பேரவையின் பாவலர், உலக திருக்குறள் மையத்தில் திருக்குறள் ஆய்வுச்சுடர் விருதாளர். இவருடைய கவிதையிலிருந்து உங்களுக்காக. கடக்கும் போதெல்லாம் மௌனத்தை கலைக்கிறது, ஒலிப்பான் சத்தத்தில் எழுகிறது மருத்துவமனை. இந்த ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு நாசுக்கே நிறைய பேருக்கு தெரியாது, நாகரிகம் தெரியாது அப்படின்னு யாரை சொல்லுவோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமம் இருக்கும், அதை கடந்து போகும்பொழுது சத்தமாக ஒரு சவுண்ட் வச்சு ஒரு மியூசிக் கேட்டு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவர் எழுதியிருக்கிறாரு பாருங்க, ஒரு மருத்துவமனையை கடந்து போகும்போது அங்கே தான் பயங்கரமாக அந்த ஹார்ன் சத்தம், அந்த ஒலிப்பான் சத்தத்தில் பயங்கரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்தி போகிறதுக்காக அப்படியெல்லாம் சத்தம் போட்டு போவாங்க. அங்கே எத்தனையோ ஒரு நோயாளிகள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள், எத்தனையோ ஒரு அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கலாம், ஒரு சிறு குழந்தைகள் உறங்கிக் கொண்டிருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறதே கிடையாது. அதைத்தான் அவர் ஆதங்க கவிதையாக கொடுத்திருக்கிறார். கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.